என்னடா பார்க்குறது கன்றுக்குட்டி மாதிரி இருக்குது, சினையா அதுவும் மடி விட்டுருச்சா அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து ஆமாங்க, இது வந்து கன்றுக்குட்டி தான். 2 வருஷம் ஆகுது பிறந்ததுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்களே. கன்று போடுறப்ப அதுக்குள்ளே வந்து ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் ஆயிரும். ஆனால் இது 2 வயசுக்குள்ளேயே கன்று போட்டது. அதுக்கு ரீசன் வந்து நாங்கள் நல்லா பார்த்தோம். அதனால் வந்து ஒரே இதாக ஈத்தடிச்சு ஒரே ஊசியில் செட்டாக ஆயிடுச்சு. நல்ல நேரங்காலம் இருந்தது அப்படின்னா எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து குட்டை ரக மாடுங்கிறனால மடி வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாடி மடி விட்டுருச்சு. நானும் இன்றைக்கி கன்று போடும் நாளைக்கு கன்று போடும்னு வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து பார்த்த கண்ணே பூத்து போச்சு. திடீர்னு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணியை போல் கன்றுக்குட்டி வந்து படுத்துக்கிட்டு வலி தாங்க முடியல. பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. எனக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. கன்று போடுறதுக்காக முக்கி முக்கி பார்க்குது. இப்போ தான் பனிக்குடத்தோட அந்த கன்றுக்குட்டியோட காலோ தலையோ வருமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் நாங்கள் 2 பேரும். மற்ற நார்மல் டேஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெயில் காலத்தில் கன்று போட்டுச்சுன்னா மாடு வந்து ரொம்பவே மூச்சு வாங்கும். பிறந்ததுக்கப்புறம் கன்றுக்குட்டி அதை விட ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா வயிற்றுக்குள்ளே வந்து நல்லா ஒரு அட்மாஸ்பியரில் இருந்துட்டு வெளியில் வரப்போ வெயில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் பழகிக்கும். இப்போ பாருங்கள், பனிக்குடம் வந்து நல்லாவே உடையாமல் கன்றுக்குட்டி ஓரளவுக்கு புஷ் பண்ணிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. ஏன்னா 2 வயசுக்குள்ளே இருக்கனால ரொம்ப சின்ன பிள்ளை. நான் சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டேன், கடவுளே நல்லபடியாக கட்டை அவுத்து விட்றா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நான் பனிக்குடத்தை உடச்சி விட்டேன். அப்புறம் 2 காலும் வந்து நின்றுச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பார்க்குறேன், அதுவும் முக்கி முக்கி பார்க்குது, முடியல. வந்து வலி தாங்க முடியாம அப்படியே பப்பரப்பான்னு படுத்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்கப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரொம்ப சாமர்த்தியமான மாடு, ஒரு கற்று கூட கத்தலைங்க. ஊங்குல ஆங்குல. அது வந்து எந்த இடத்துல கன்று போட்டுச்சோ அதே இடத்துல தான் கன்று போடுது. இந்த இடம் நமக்கு வேணான்ட்டு அவுத்துட்டு போய் மேலேயும் கட்டி போட்டோம். கட்டின இடத்துல வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கன்று போட்டுருச்சு பசுங்கன்று. கன்றுக்குட்டி வந்து ரொம்பவே ஊறி போச்சு, புண்ணாக்கு தீவனம்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சதுனால. அப்புறம் 2 காலோட தலையோட வந்துருச்சு. இங்கே பாருங்க, நாக்கு எவ்வளோ பெருசு தொங்குது. ஐயோ கன்றுக்குட்டி ஏதாவது ஆயிருமாடா அப்படின்னு நானும் மூக்கை ஊதி ஊதி 2 பேரும் சேர்ந்து அந்த பொன்னாடத்தை பிடிச்சி இழுத்து அந்த கன்றுக்குட்டியவும் இழுத்துட்டோம் ஒரு வழியாக. ஃபுல்லாக இழுக்கக்கூடாது, தொப்புள் கொடி வந்து பாதியில் கட்டாயிரும். இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணால் தொப்புள் கொடி அத்துக்கும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக மாடு வந்து அடுத்த முக்கு முக்கிருச்சு, கன்றுக்குட்டியும் வெளியே வந்துருச்சு. நல்லா பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. கன்று போட்ட உடனே இந்த காதில் மூக்கில் அதில் இருக்கிறதெல்லாம் அந்த கோழையெல்லாம் எடுத்து விடணும். ஏன்னா தண்ணியை குடிச்சிருக்கும். அதையும் எடுத்து விட்டு மாசி போடுறதுக்காக இந்த மருந்து 150 ரூபா அதை வாங்கிட்டு வந்து போட்டோம். அப்போ தான் கக்கல் கழிசல் எல்லாமே வெளியே வரும் அப்படிங்கிறதுக்காக. என்னடா ஞாயிற்றுக்கிழமை கன்று போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதுவும் நம்ம வீட்டில் கன்று போட்டுருச்சு, அதுவும் பசுங்கன்று போட்டுருச்சு அப்படின்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது கன்று போடுறதுக்கு நாளைக்கிழமையே கிடையாது, எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். இன்றைக்கி போட்டாலும் பசுங்கன்று தான் போடும், நாளைக்கு போட்டாலும் பசுங்கன்று தான் போடும். கடவுளுக்கு தெரியும் நமக்கு எது கொடுக்கணும் அப்படிங்கிறது. எல்லாமே நல்லா தான் இருக்கும், எதுவும் போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப சந்தோஷமாக வறுமையே இல்லாமல் இருந்த மாதிரி இப்போ கன்று போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம கஷ்டப்படுற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. அதை வந்து தயவு செஞ்சு மாற்றிக்கங்க.
கன்று போட்டதுக்கப்புறம் வந்து மாடு வந்து மாசி போட்டுருச்சா இல்லையா அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா மாசி போட்டுறது அப்படின்னா நஞ்சு கொடி தான் மாசின்னு தான் சொல்லுவோம். அது போட்டுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டால் தான் மாட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அது வந்து உங்களுக்கு போடலை அப்படின்னாலோ இல்லை வந்து கக்கல் கழிச்சல் இருந்துச்சுனாலோ நீங்கள் வந்து இந்த 150 ரூபா மருந்து வாங்கி போட்டோம்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் ஃபுல்லாக வெளியே வந்துடும். இல்லைனா கிராமத்தில் நானா தட்டை அறுத்து போடுவாங்க. அப்படி இல்லைன்னா மாட்டுக்கு வயிற்றுக்கு ஃபுல்லாக போட்டோம்னாலே மாசி போட்டுரும். மாசி போடுறதுக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அரை மணி நேரத்துலேயே வந்து நடக்கிறதுக்கு வந்து தயாராகிடுச்சு. நம்ம வந்து ஏற்கனவே ஈரமாக தான் இருக்கும். என்னடா கன்றுக்குட்டியோ மாடோ நக்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆனால் கம்ப்ளீட்டாக மாடு நக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாடு கன்றுக்குட்டி வந்து நல்லாவே காஞ்சிரும். இங்கே பாருங்கள், கன்றுக்குட்டி வந்து எந்திரிச்சு பால் குடிக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மாட்ட போயிட்டுருக்கு. இப்போ அந்த மருந்து போட்டு அரை மணி நேரத்தில் மாசியும் போட்டுருச்சு. மாசி போட்டதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் சாக்கில் எடுத்து கட்டிட்டு போய் பாலா மரமோ அத்தி மரமோ கள்ளி மரமோ அங்கே கட்டுவாங்க. ஏன் அப்படின்னா அது பேரே வந்து நஞ்சு கொடி. நஞ்சை வந்து நஞ்சு தான் நீக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பால் வடிகிற மரத்தில் கட்டுறாங்க அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சிலர் வந்து பால் வடிகிற மரத்தில் கட்டினா பால் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கன்று போட்டதுக்கப்புறம் இன்னும் என்ன பண்ணணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் மாடு கன்று போடுறத நேரில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.